Hi friends, this is Kalairaj. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது T N P S C General Englishல Part-B செக்ஷனில் இருக்கக்கூடிய கொஷின் ஆன் ஷேக்ஸ்பியர். இந்த கொஷின் ஆன் ஷேக்ஸ்பியரில் Julier Ceaser தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான பிளே, ஒரு ஃபேமஸான ஒரு நாடகம். இது எழுதுனது யார்? ஷேக்ஸ்பியர். ஜூலியஸ் சீசரோட கேரக்டர்ஸ், அதில் என்னென்ன கேரக்டர் இருக்குன்னா Julier Ceaser, இந்த ஜூலியஸ் சீசரோடைய ஒய்ஃப் ஆகிய கல்பர்னியா. இந்த கல்பர்னியா யார்? ஜூலியஸ் சீசரோட ஒய்ஃப். அடுத்து மார்க்கஸ் புரூட்டஸ். இந்த மார்க்கஸ் புரூட்டஸ் மற்றும் மார்க் ஆண்டனி இவங்க ரெண்டு பேரும் ஜூலியஸ் சீசருடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கேசியஸ், டிசியஸ் புரூட்டஸ், கேஸ்கா, இவங்க மூணு பேரும் யார்? கான்ஸ்பிரேட்டர்ஸ். அடுத்து சூத்சேயர். இந்த சூத்சேயர் வந்து ஒரு அஸ்ட்ராலஜர், ஜோசியக்காரர். ஃபர்ஸ்ட் வந்து ஜூலியஸ் சீசர் யாருன்னா, இவர் வந்து ஒரு நாட்டுடைய மன்னன். அது எந்த நாட்டுடைய அரசன்னு பார்த்தீங்கன்னா ரோமுடைய மன்னன். இவருடைய ஒய்ஃப் வந்து கல்பர்னியா. இதில் ஃபர்ஸ்ட் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூலியஸ் சீசருடைய ஒரு ஃப்ரெண்டாகிய டிசியஸ் புரூட்டஸ், இந்த டிசியஸ் புரூட்டஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஜூலியஸ் சீசரை வந்து வந்து கூப்பிட்றாரு. எதுக்காக வந்து கூப்பிட்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனேட் ஹவுஸுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாரு. ஏன் சீனேட் ஹவுஸ் போகலான்னா, இங்கே வந்து Marcus Mark Antony, Cassius, Decius Brutus, Casca இவங்க நாலு பேரும் என்ன திட்டம் போடுறாங்கன்னா, ஜூலியஸ் சீசரை அது Marcus Brutus, Cassius, Decius Brutus, Casca அவங்க நாலு பேரும் திட்டம் போடுறாங்க, ஜூலியஸ் சீசரை வந்து நம்ம கொல்லணும். ஏன்னா ஜூலியஸ் சீசரோட புகழ் வந்து மக்கள்கிட்ட வந்து பெருகிட்டே இருக்குது, அதனால ஜூலியஸ் சீசரை கொல்லணும் அப்படின்னு இவங்க நாலு பேரும் திட்டுறாங்க. அது அப்போ அந்த திட்டத்தின் மூலியம் ஒரு விளைவாக தான் ஃபர்ஸ்ட் டெசியஸ் புரூட்டஸ் வந்து ஜூலியஸ் சீசர் கிட்ட போய் சீனேட் ஹவுஸ் போகலாம் அப்படின்னு கூப்பிடும்போது ஜூலியஸ் சீசர் ஆகிய மனைவி ஆகிய கல்பூர்ணியா வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வந்து மறுக்கிறாங்க, நீங்கள் வந்து சீனேட் ஹவுஸ்க்கு போகாதீங்க, இங்கேயே இருங்க என் கூடயே அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜூலியஸ் சீசரோடைய ஜோசியக்காரர் ஆகிய சூத்சேயர் இவரும் வந்து வார்ன் பண்ணுறாரு, போகாதீங்க, ஐடியாஸ் ஆஃப் மார்ச் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. Warn Caesar and ideas of March அப்படின்னு யார் சொல்கிறாருன்னா சூத்சேயர் வந்து சொல்கிறாரு. அப்புறம் இந்த டெசியஸ் புரூட்டஸ் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்வைன்ஸ் பண்ணி ஜூலியஸ் சீசரை சீனேட் ஹவுஸ் வந்து கூட்டிகிட்டு போயிறாரு. கூட்டிகிட்டு போனோடனே அங்கே வந்து இருக்கு யார் யார் இருக்கான்னா கேஸ்கா, டிசியஸ் புரூட்டஸ், சூத்சேயர் இவர் மூணு பேரையும் பார்க்குறாரு. அப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய கேஸ்கா வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து ஜூலியஸ் சீசர் வந்து குக் குத்துறாரு கத்தியால். ஃபர்ஸ்ட் ஸ்டாப் ஜூலியஸ் சீசர் யார்? கேஸ்கா. அது அதுக்கப்புறமா வந்து ஜூலியஸ் சீசரோட நெருங்கிய நண்பரான மார்க்கஸ் புரூட்டஸ். இந்த மார்க்கஸ் புரூட்டஸ் வந்து ஜூலியஸ் சீசர் வந்து குத்துறாரு. அப்போ ஜூலியஸ் சீசரை குத்தும் போது ஜூலியஸ் சீசர் மார்க்கஸ் புரூட்டஸ் பார்த்து you two Bruti, நீயுமா என்ன குத்துற அப்படின்னு வந்து கேட்குறாரு.
அதுக்கப்புறம் இங்கே வந்து அந்த யார் யார் கான்ஸ்பிரேட்னு பார்த்தோம், கேசியஸ், டிசியஸ் புரூட்டஸ், கேஸ்கா. இங்கே மூணு பேரும் வந்து கான்ஸ்பிரேட்டர்ஸ். இவங்க தான் வந்து பிளான் போடுறாங்க ஜூலியஸ் சீசரை சாகடிக்கிறதுக்கு. இப்போ ஜூலியஸ் சீசரை வந்து கொன்று சாகவே அடிச்சுட்டாங்க. அடுத்து இந்த மார்க்கஸ் புரூட்டஸ், மார்க்கஸ் புரூட்டஸ் என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து ஜூலியஸ் சீசரோட ஃப்ரெண்டு. அதுக்கப்புறம் மார்க் ஆண்டனி, ஜூலியஸ் சீசரோடைய நம்பிக்கைக்குரிய ஃப்ரெண்டு வந்து யாருக்குன்னா பார்த்தீங்கன்னா மார்க் ஆண்டனி. இந்த மார்க் ஆண்டனி ஜூலியஸ் சீசர் சாகிறத கேள்விப்பட்டு ஜூலியஸ் சீசர் உடலை எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு வராரு. அப்போ வந்து அங்கே வந்து இருக்கிற மார்க் புரூட்டஸ் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து அலோவ் பண்ணுறாரு மார்க்கெட்டுக்கு வர சொல்லி. அடுத்து வந்து என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஸ்பீச் தருவாங்க. அந்த ஸ்பீச் தந்துட்டு அப்புறமா வந்து இந்த கேசியஸ் அண்ட் புரூட்டஸ் வந்து ரோமில் வந்து மிகப்பெரிய ஒரு போர் வந்து நடக்கும். அதில் வந்து Mark Antony, Octavius Caesar, Aemilius Lepidus இவங்களாம் வந்து ட்ரம்வீர்ஸ். அடுத்து பேட்டில் ஆஃப் பிலிப்பி நடக்கும், பிலிப்பி வார் வந்து நடக்கும், பிலிப்பி போர். இதில் வந்து கேசியஸோட படையும் மார்க்கஸ் புரூட்டஸ் படையும் மோதிக்கும். அதில் வந்து மார்க்கஸ் புரூட்டஸை வந்து மார்க் ஆண்டனி வந்து சாகடிச்சு சாகடிச்சிருவாங்க. கடைசியாக வந்து ஒரு கத் ஒரு ஸ்வாடு மூலியமா, ஒரு வாள் மூலியமா மார்க்கஸ் புரூட்டஸ் வந்து கொல்லப்படுவார். அடுத்து இந்த ஸ்பீச் சொன்னல, அவங்க ரெண்டு பேரும் பேசுறது யாரு, ஜூலியஸ் சீசரோட நெருங்கிய நண்பரான மார்க்கஸ் புரூட்டஸும் மார்க் ஆண்டனி பேசுறது. இதுல மார்க்கஸ் புரூட்டஸ் இருக்கு, மார்க் ஆண்டனி இருக்கு. இதை வந்து எப்படி நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்றதுன்னா, மார்க் ஆண்டனினா அவர் வந்து நல்லவர், மார்க்கஸ் புரூட்டஸ் வந்து கெட்டவர். எக்ஸாம்பிளுக்கு இப்போ பாஷா படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து மார்க் ஆண்டனி கெட்டவர் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து மார்க் ஆண்டனி வந்து அப்படியே ஆப்போசிட், மார்க் ஆண்டனி நல்லவர், மார்க்கஸ் புரூட்டஸ் வந்து கெட்டவர். ஃபர்ஸ்ட் வந்து புரூட்டஸ் பேசுறாரு. புரூட்டஸ் வந்து என்ன சொல்றாருன்னா மக்கள்கிட்ட, be patient till the last, நான் பேசும் வரை எல்லாரும் வந்து அமைதியாக அவங்க கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து புரூட்டஸ் வந்து ஸ்பீச் ஆரம்பிக்கிறாரு. Romans, countrymen, lovers, hear me for my cause. என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க, அமைதியாக கேளுங்க, அப்போ உங்களுக்கு வந்து அதை வந்து உங்களால் கேட்டுக்க நான் சொல்கிறது உங்களுக்கு கேட்கும் அப்படின்ட்டு. Be silent that you may hear, believe me for my honour. என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்படி இந்த ஸ்பீச் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும். அந்த ஸ்பீச் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஒரு முறை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து முக்கியமாக வந்து எந்த சிட்டிசன் என்ன சொல்கிறாங்க அப்படிலாம் வந்து ஒரு முக்கியமான வேர்ட்ஸில் நான் சொல்கிறேன். அப்படி அவர் ஸ்பீச் கொடுத்த அப்புறம் முத முதல்ல ஒரு சிட்டிசன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நன் புரூட்டஸ் நன், எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா வந்து இந்த மார்க்கஸ் புரூட்டஸ் வந்து அனல் பறக்க வந்து அவருடைய ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. அதை கேட்டு மக்கள்லாம் வந்து ஆமாம் மார்க்கஸ் புரூட்டஸ் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு நினச்சிட்டு மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய மொதல் சிட்டிசன் வந்து நன் புரூட்டஸ் நன், எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் புரூட்டஸ் என்ன சொல்கிறாருன்னா, the none have I offended, I have done no more to Caesar that you can do the Brutus. நான் வந்து சீசருக்கு பண்ணதோட சீசரை வந்து பண்ணதை விட வேற யாருக்கும் வந்து அவ்வளோ அதிகமாக நான் பண்ண கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த ஸ்பீச்லாம் முடிஞ்ச அப்புறம் மார்க் ஆண்டனி வந்து உள்ள வர்றாரு. Here comes his body, no hand in his death. இதோ மா ஜூலியஸ் சீசரோடைய பாடி வந்துருச்சு, அவர் இறப்புக்கு வந்து யாரும் காரணம் கிடையாதுன்னு சொ அப்படின்னு சொல்லிட்டு மார்க் ஆண்டனி வந்து உள்ள வர்றாரு. Commonwealth as I slew my best lover for good of Rome. என்னுடைய நம்பிக்கைக்குரிய நண்பரை வந்து நான் இழந்துட்டேன். Dagger for my shall please countryman need my death. இந்த இறப்புக்காக நான் வந்து காரணம் வந்து யார் இறப்புக்கு காரணம் அப்படின்னு நான் கேட்டு வரல, நான் சில வார்த்தைகளை வந்து சொல்ல விரும்புகிறேன் அப்படின்ட்டு மார்க் ஆண்டனி வந்து ஆரம்பிக்கிறார். ஆண்டனி எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, Friends, Romans, countrymen, lend me your ears. Friends, Romans, countrymen, உங்கள் காது கொடுத்து நான் சொல்கிறத வந்து கேளுங்க அப்படின்னு ஆரம்பிப்பார். அந்த ஸ்பீச்சை நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு வாட்டி இரு முறை வந்து படிச்சுக்கோங்க. நீங்கள் படித்தாலே வந்து அது ஈஸியாக வந்து புரிஞ்சிடும். இதில் வந்து சிட்டிசன்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த சிட்டிசன்ஸ் வந்து நிறைய முறை வந்து கொஷின் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது வந்து எப்படி வந்து ஈஸியாக ஷார்ட்கட் மூலியமாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். இந்த சிட்டிசன்ஸ் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, மொத்தம் வந்து ரெண்டு முறை, அதாவது மார்க் ஆண்டனி பேசும்போது ஃபர்ஸ்ட்டு ஒரு முறை நாலு சிட்டிசன் பேசுவாங்க, திருப்பியும் அவர் பேசுவார், திருப்பியும் வந்து செகண்டு ரெண்டாவது முறை வந்து நாலு சிட்டிசன் நாலு முறை வந்து பேசுவாங்க. இது மொத்தம் எட்டு வாட்டி பேசியிருப்பாங்க. நாலு பேர் எட்டு வாட்டி, அதாவது ஒருத்தர் ரெண்டு ரெண்டு வாட்டி பேசியிருப்பாங்க. இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்குது அப்படின்ட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த லைனில் ஃபுல்லாக கொடுக்கல, அதுக்குரிய ஒரு கீவேர்டை மட்டும் எடுத்து கொடுத்துருக்கேன். இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது இதில் என்ன இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ரீசன் சேயிங். இது வந்து ஒரு ஷார்ட் லைன் ஸ்டோரி மாதிரி நான் சொல்கிறேன். ரீசன் சேயிங், ஒருத்தர் வந்து ரீசன் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து டியரை வந்து கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்ட்டு ரீசன் சொல்கிறாரு. அது நீ டியரை கண்டுபிடிச்சிட்டியா, நீ சொல்கிறது வந்து மேட்டர் வந்து தப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நீ சொல்கிற மேட்டர் வந்து தப்பு அப்படின்னு வந்து ஒருத்தர் சொல்கிறாரு. ஏன் மேட்டர் வந்து தப்பு அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட ஐ வந்து புவராக இருக்குது, அவரோட ஐ பவர் வந்து கம்மியாக இருக்குது. ஏன் அவர் ஐ பவர் கம்மியாக இருக்குன்னா, அங்கே வந்து ரெட் ஃபயர் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த புகை, அந்த ஃபயரோடைய புகை காரணமாக ஐ வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அவர் ஐ கம்மியாக இருக்குது? அப்போ வந்து திடீர்னு அங்கே வந்து யார் வரான்னு பார்த்தீங்கன்னா, மாஸ்டர் கேம் இன் பிளேஸ். அவரோட மாஸ்டர் வந்து அங்கே வராரு. அந்த மாஸ்டர் யாருன்னா, அந்த மாஸ்டர் பேர் வந்து நோபல் மேன் ஆண்டனி. அந்த மாஸ்டர் பேர் நோபல் மேன் ஆண்டனி. அந்த மாஸ்டர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அங்கே இருக்கிற கூடிய க்ரௌனை வந்து மார்க் பண்ணுறாரு. அந்த மாஸ்டர் வந்து அங்கே இருக்கக்கூடிய க்ரௌனை வந்து மார்க் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கக்கூடிய க்ரௌனை மார்க் பண்ணிட்டு அந்த மாஸ்டர் வந்து பேசுகிறாரு.
இதுதான் வந்து இந்த ஸ்டோரி. ஒரு ஸ்டோரி மாதிரி நான் சொல்கிறேன், இது கதையில் இருந்தது கிடையாது, இது உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தர் ரீசன் சொல்கிறாரு. என்னன்னு சொல்கிறாருன்னா, அந்த டியரை கண்டுபிடிச்சிட்டேன், ஆனால் நீ சொல்கிற டியர் வந்து நீ சொல்கிற மேட்டர் வந்து தப்பு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் மேட்டர் தப்புன்னு சொல்கிறாருன்னா, அவருடைய ஐ பவர் வந்து கம்மியாக இருக்குது, புவர் ஐ. ஏன் புவர் ஐ இருக்குன்னா, அங்கே வந்து ரெட் கலர் ஃபயர் இருக்கிறதுனால புவர் ஐயாக இருக்குது. அப்போ வந்து அவர் மாஸ்டர் வந்து வராரு. அந்த மாஸ்டர் பேர் வந்து நோபல் மேன் ஆண்டனி. அந்த மாஸ்டர் வந்து ஒரு க்ரௌன் வந்து மார்க் பண்ணுறாரு, மார்க்டு க்ரௌன். அப்போ வந்து மார்க் பண்ணிவிட்டு அவர் வந்து பேசுகிறாரு. இதுதான் இந்த ஒரு ஒன்லைன் ஸ்டோரி மாதிரி இருக்கும். இது வந்து ஷார்ட்கட் மூலியமாக நீங்கள் ஈஸியாக வந்து எந்த சிட்டிசன் என்ன பேசுனாங்க அப்படின்ட்டு நீங்கள் வந்து நினைவு கொண்டு வந்துடலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து ப்ரூட்டஸ் வந்து பேசுகிறாரு. ப்ரூட்டஸ் என்ன சொல்கிறாருன்னா, be be patient till the last, கடைசி வரை நம்பிக்கையோட இருப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து யார் இருக்காங்கன்னா ரோமன் கண்ட்ரிமேன் லவர்ஸ், இவங்கெல்லாம் வந்து ஜூலியஸ் சீசரை வந்து ரொம்ப வந்து நெருங்கி விரும்பக்கூடியவங்க அந்த மக்கள் எல்லாமே. அப்போ வந்து இந்த மார்க்ஸ் ப்ரூட்டஸ் என்ன சொல்றாருன்னா, Romans countryman lovers hear me for my cause. என்ன எல்லாரும் வந்து hear me for my cause, be silent that you may hear. நீங்கள் அமைதியாக இருந்தால் தான் நான் பேசுறது உங்களுக்கு கேட்கும் அப்படின்னு சொல்றாரு. Believe me for mine honour, என் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் கேளுங்க. Have respect to my honour, என் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் கேளுங்க. That you may believe, நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன நம்புவீங்க நான் சொல்கிறத வச்சு. Censure me in your wisdom and awake your senses that you may the better judge. என்னை வந்து நீங்கள் தான் வந்து புரிஞ்சுக்கணும். நான் சொ சொல்கிறத வச்சு நீங்கள் என் மேலே நம்பிக்கை வச்சு என்னை வந்து நீங்கள் தான் என்னுடைய ஜட்ஜ், நீங்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் நான் இதை ஏற்றுக்குவேன் அப்படின்ட்டு மார்கஸ் ப்ரூட்டஸ் ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காரு. அப்படியே அனல் பறக்க ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காரு. If there be any better in this assembly, இங்கே வந்து ஏதாவது வந்து ரொம்ப பெட்டராக இருக்குதா? Any dear friends of Caesar, சீசரோடைய நெருங்கின ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருக்கீங்களா? To him I say the Brutus love to Caesar. நான் தான் அவருடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, நான் தான் சீசர் வந்து ரொம்ப வந்து லவ் பண்ணேன், நானும் தான் சீசர் வந்து ரொம்ப வந்து மிஸ் பண்ணுறேன். If then that friend demand why Brutus rose against Caesar. ஏன் வந்து இந்த ப்ரூட்டஸ் வந்து சீசரை குத்துனாரு, அதாவது நான் வந்து ஏன் சீசரை குத்துனேன் அப்படின்ட்டு இப்போ நான் சொல்ல போகிறேன். இதுதான் என்னுடைய ஆன்சர். நீங்கள் கேட்குறீங்க. Not that friend, அவன் வந்து என்னோட ஃப்ரெண்டு மட்டும் இல்லாமல் ப்ரூட்டஸ் ரோஸ் அகெயின்ஸ்ட், நான் வந்து ஜூலியஸ் சீசரோட ஃப்ரெண்டு தான், இருந்தாலும் வந்து நான் வந்து சீசரை வந்து சாகடிச்சிட்டேன். அது ஏன்னா not that I loved Caesar, நான் வந்து சீசரை ஜஸ்ட் வந்து லவ் மட்டும் பண்ணல, but that I loved Rome more, சீசரை மட்டும் லவ் பண்ணல, இந்த நாட்டை, அதாவது ரோம் ஒரு நாட்டையே வந்து நான் மிக உயர்ந்ததில் லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துட்டே இருப்பார். அதை வந்து நீங்கள் வந்து புக்கில் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. நான் முக்கியமான அந்த வேர்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க.
இதோட இந்த ஜூலியஸ் சீசர் வந்து முடியுது. அந்த அவங்க பேசக்கூடிய அந்த ஸ்பீச் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஒரு முறைக்கு இரு முறை வந்து படித்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். Thank you for வாட்சிங் this video. For more video please subscribe bro. This is Kalaiyarasan signing off. Thank you. நன்றி, வணக்கம்.